ஒரு சமரசம் ஒரு டைம் வந்தாரு, ஒரு பூத் கமிட்டி மீட்டிங்ல அமித்ஷா வரும்போது அந்த இடத்துல வந்து அமித்ஷா அவர்களே அண்ணாமலை அவர்கள் கிட்ட ஒரு கெஞ்சிருப்பாரோ அப்படின்ற ஒரு தடவை மட்டும் இந்த மாதிரி சொல்லுப்பா, எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து நாங்க முதல்வர் ஆக்குறோம்னு சொல்லிட்டாரு. அப்போ அதிமுக பாஜக கூட்டணி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு அதிமுக பாஜக எந்த விஷயத்துல ஜெல்லா இருக்காங்கன்னா, அதாவது திமுக வீட்டுக்கு அனுப்புறதுல ஜெல்லா இருக்காங்களோ இல்லையோ, அண்ணாமலை அவர்கள் வளர விடக்கூடாதுங்கிற ஜெல்லா இருக்காங்களோன்ற மாதிரி தான் தொண்டர்களோட கருத்து. அதிமுக பாஜக கூட்டணி வந்து பயன்படுத்தி இருந்திருந்தேன்னா இன்னைக்கு பாலிடிக்ஸ வேற மாதிரி இருந்திருக்கும். விஜய் வீட்டுல போய் கதவை தட்டுற அளவுக்கு தான் இன்னைக்கு அதிமுக கட்சியோட நிலைமைன்ற மாதிரி. திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னு சொன்னதுக்காக நீங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்கன்னு தான் நிறைய தொண்டர்கள் இன்னைக்கு நீங்க தேசிய கட்சி அந்த அளவுக்கு ஒரு சப்போர்ட் இருக்கு, ஏன் நாங்க வந்து ஒரு கெத்தா இந்த இடத்துல வந்து காட்டுறது இல்ல, முழு நேர பணியா அதிமுகவை பாதுகாக்கிறதுலயே இருக்கான்ற மாதிரி தான் இன்னைக்கு தொண்டர்கள் பேசிட்டு இருக்காங்க. சமரசம் பண்ணும், இவங்களை சமரசம் பண்ணும், இது என்னோட எண்ணம் கிடையாது அப்படிங்கிறது தான் அண்ணாமலையோட நிலைப்பாடுங்கிறது தான். நான் மக்களுக்கு நாம என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னா மக்கள் நம்மளை கொண்டாடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவர்கிட்ட இருக்கு. அதுவும் ஆர்கானிக்கா வரணும், அவங்களை ஏமாத்தியோ ஏதாவது தேர்தல் வாக்குறுதி கொடுத்து ஏமாத்துறதோ அப்படியெல்லாம் இல்ல, நிரந்தர ஒரு தீர்வு நோக்கி தான் என்னோட பயணம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் அதுக்காக தான் வேலையை விட்டு வந்து மோடியோட ஈர்ப்புல வந்திருக்கிறாரு. நம்ம கவனிக்கணும். நிறைய பேர் இந்த மாதிரி நான் பேசினாலும் கூட நிறைய பேர் இது வந்து திமுகவுக்கு ஆதரவா இருக்கோ இந்த மாதிரி பேசுறதெல்லாம் நம்ம கவனிக்கலாம், கமெண்ட் செக்ஷன்ல வரலாம். ஆனா இங்க முழுக்க முழுக்க அது இல்ல. இது வந்து தேசம், தெய்வீகம், ஒரு நாடு நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம குரல் கொடுக்கிறோமே ஒழிய இங்க கிரவுண்ட் லெவல்ல என்ன நடந்துட்டு இருக்குங்கிறத அப்படியே கொண்டு சேர்த்துறதா எங்களோட கடமையே ஒழிய இங்க வந்து அவங்களுக்கு ஆதரவாவோ இவங்களுக்கு ஆதரவாவோ இல்ல. ஒரு மாற்றம் வரணும்னா அது அண்ணாமலையால மட்டும்தான் முடியும்னு தொண்டர்கள் நம்புறாங்க. அதை உங்க களத்துல எடுத்துட்டு வந்து சேர்த்துறது தான் நம்மளோட.
மகத்தானவன் மனிதானி மகத்தானவன் மனிதானி மகத்தானவன்.
பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த முதல் நொடியில கடவுளை நம்புவன் முட்டாள் என்று சொல்லக்கூடிய சிலையை
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அண்ணாமலை ஏன் தனித்து நிற்கிறாரு, ஒதுங்கி இருக்கிறாரு ஏன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல கேள்வி கேட்டிருந்தாங்க. ஆனா என்னால அதை சொல்ல முடியல, இப்ப சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம். ஏன்னா நிறைய பேர் இன்னைக்கு வந்து ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் எல்லாம் தவறுதலா ஒரு அரசியல் பின்னாடி போறாங்களோ அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா தீர்வு நோக்கி போறதுதான் ஒரு மாற்றம் அப்படின்னு நம்ம கவனிக்கணும். எடுத்துக்காட்டா அண்ணாமலை அவர்கள் இப்போ திருச்சியில ஸ்ரீரங்கம் முன்னாடி வந்து பெரியார் சிலை இருக்கு, அந்த இடத்துல கடவுளை நம்புவன் முட்டாள் அப்படின்னு ஒரு எழுதி இருக்கு. ஆனா அண்ணாமலை சொன்னாரு, பாஜக ஆட்சிக்கு வந்த உடனே அந்த சிலை வந்து அப்புறப்படுத்தப்படும். ஆனா சிலை எங்க வேணும்னாலும் வைங்க, ஆனா அங்க இருக்கக்கூடாது, நிறைய நம்பிக்கை உள்ள இடத்துல வந்து அது வேணாம் அப்படின்னு சொன்னாரு. அதே மதுக்கடையை மூடணும்னு சொல்லும்போது கூட அது படிப்படியா எப்படி மூடணும்னு சொல்லி மதுக்கடையால் நிறைய வருமானம் வருது, அதுக்கான உண்டான வேற மாற்று வழி என்னன்னு கூட நிறைய நம்மளோட இந்து கலாச்சாரத்தையும் அதே இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுல இருக்கிற கோயில் நிர்வாகம் எல்லாத்துலயும் அதுல இருந்து எப்படி நம்ம வளர்ச்சி அடையலாம் அப்படி இந்து அறநிலையத்துறை கூட இருக்கக்கூடாது நிறைய எடுத்தாரு. இதெல்லாம் ஒரு தீர்வை நோக்கி இந்த நம்ம பார்க்கணும். அதே திமுக ஆட்சி அதிமுக ஆட்சி எல்லாமே மும்மொழி கொள்கை எதிராக இருந்தாங்க. ஆனா அவங்க நடத்துற ஸ்கூல்ல எல்லாம் மும்மொழி கொள்கை இருக்கு. நாங்க ஆட்சிக்கு வந்த மும்மொழி கொள்கை கட்டாயமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆளுங்கட்சி யாராலையும் கூட அண்ணாமலையை வந்து ஒரு எதிர்க்கவே முடியலங்கிற ஒரு, ஏன்னா அவர் ஒரு தீர்வை நோக்கி போறாருன்னு தான். ஆனா இங்க அப்படி நடக்குதான்னு பார்த்தானா அப்படி இல்லை. இன்னைக்கு வந்து அதிமுக பாஜக கூட்டணி இருந்தாலும் கூட இங்க அதாவது செங்கோட்டையன் விலகி போயிட்டாரு. செங்கோட்டையன் அதாவது கோபிச்செட்டிப்பாளையம் வந்து எங்களோட கோட்டை அப்படின்னு சொல்றதும் இல்ல இல்ல இவங்க ஒரு அந்த இடத்துலயே பொதுக்குழு மீட்டிங் வச்சு எடப்பாடி பழனிசாமி அது அதிமுகவின் கோட்டை அப்படின்னு சொல்றதும். ஆனா இது இன்னொரு பக்கம் வேடிக்கை, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பாத்தியா செங்கோட்டையன் வந்து டெல்லியில போய் அமித்ஷா காலில் விழுந்து அமித்ஷா தான் இந்த மாதிரி போய் தாவேக்காவில் இணைக்க சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு இவங்க சொல்றதும், இங்க ஒவ்வொருத்தரும் முதுகு குத்திட்டு தான் இருக்காங்களே ஒழிய தீர்வுங்கிறது இங்க சுத்தமா இல்லை. ஆனா நிறைய இன்னைக்கு வந்து அண்ணாமலை கும்பகோணத்துல ஏதோ நிறைய கூட்டம் பாஜக கூட்டம் ஆனாலும் கூட அந்த கூட்டத்துல அண்ணாமலை கலந்து கொள்ளவில்லை. ஆனா நிறைய பேர் வந்து இதுக்கு முன்னாடி ஏன் அந்த கூட்டத்துல ஜாயின் பண்ணல, இந்த கூட்டத்துல ஜாயின் பண்ணல அப்படின்னு நிறைய தொண்டர்கள் கேள்வி கேட்கறது நம்ம கவனிக்கலாம். ஆனா இன்னைக்கு நான் சமூக வலைத்தளத்துல பார்க்கும்போது கூட அண்ணாமலை தவிர்த்தது நல்லதுதான், ஏதோ thanks God அப்படின்ற மாதிரி நிறைய கருத்துக்கள் வர்றதை நம்ம கவனிக்கலாம். ஏன்னா இங்க ஒரு மாற்றத்திற்கான வழி, இதே டிவிகே ஒரு மாற்றத்திற்கான வழி அப்படின்னு நம்ம நினைச்சிருந்தோம். ஆனா டிவிகே இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, டிஎம்கே வந்து ஒரு டைம்ல வந்து நாம் தமிழர் கட்சியை, அதாவது திமுகவில் இருக்கிறவங்களையே நாம் தமிழர் கட்சின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி பாருங்க கூண்டோட விலகிட்டாங்க, டிஎம்கேக்கு வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இன்னைக்கு செங்கோட்டையன் மத்தியில வந்து நிறைய நாம் தமிழர் கட்சிங்க வந்து டிவிகேல இணைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி டிவிகே தரப்புல இருக்கிறவங்களையே இது ஒரு என்னன்னா இந்த இடத்துல வந்து மக்கள் கிட்ட ஏதோ நாங்க தான் கெத்துன்னு காட்டுறாங்களே ஒழிய மக்களோட நின்னு இன்னைக்கு ராமேஸ்வரத்துல சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இன்னைக்கு இருக்காங்க, யாருமே இல்லை. ஆனா ஸ்ரீலங்காவுல வந்து ஏதோ ஒண்ணு உதவணுங்கிற மாதிரி மனநிலையில இன்னைக்கு அரசு இருக்கு. ஆனா நிறைய பேர் கருத்து வருது, அதாவது நீங்க ஃபர்ஸ்ட் ராமேஸ்வரத்துல பாருங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லாம அங்க இருக்காங்க, நீங்க அங்க உதவுறதெல்லாம் அவங்க கவர்மெண்ட் பாத்துக்குவாங்க அப்படின்னு நிறைய கருத்துக்கள் இங்க சொல்றதெல்லாம் நம்ம கவனிக்கலாம். ஆனா இங்க நம்ம முக்கியமா கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் முன்னாள் மாநில தலைவராக இருக்கும்போது அவருக்கு கொடுக்கப்பட்ட கடமை என்ன அப்படின்னு நம்ம கவனிக்கணும். ஏன்னா அவர் கொடுக்கப்பட்ட விஷயம் வந்து, அதாவது அன்னைக்கு வந்து அதிமுக கட்சியில் இல்ல, கூட்டணி எதுவுமே இல்லை, பிஜேபி மட்டும் தான் இருந்தது. தனித்து களம் கண்டாருன்னு தான் என் மண் என் மக்கள் நல்ல வரவேற்பு கிடைச்சது. 3% 12% வாக்கு கொண்டு வந்தாரு. அப்போ நல்ல வளர்ச்சி இருந்தது. அப்போ ரெண்டு ஏடிஎம்கே ரெண்டு இருக்கக்கூடாதுங்கிறது அவரோட நிலைப்பாடு. ஏன்னா திராவிட கட்சியில் அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நாங்க வந்தா மதுக்கடையை மூடுவோம்னு சொல்றாங்க. எந்த ஒரு மதுக்கடையும் மூடுற மாதிரி இல்ல, மதுக்கடைக்கு டார்கெட் தான் வைக்கிறாங்கன்னு நம்ம கவனிக்கணும். அப்போ ரெண்டு கட்சி இருக்கக்கூடாது, மாற்றம்னா இந்த 60 ஆண்டு காலம் இந்த திராவிட கட்சி இருக்கக்கூடாதுங்கிறது அண்ணாமலையோட விஷயம். ஆனா அதுல அவர் எந்த ஒரு கருத்து சமரசம் எதுவுமே இல்லை. அப்படியும் ஒரு சமரசம் ஒரு டைம் வந்தாரு. எங்க நம்ம ஒரு பூத் கமிட்டி மீட்டிங்ல அமித்ஷா வரும்போது அந்த இடத்துல வந்து அண்ணாமலை பேர் சொல்லும் போது ஆரவாரம் இருந்துச்சு. அந்த நேரத்துல அமித்ஷா அவர்கள் அண்ணாமலை அவர்கள் கிட்ட ஒரு கெஞ்சி இருப்பாரோ அப்படின்ற மாதிரி தான். அதாவது ஒரு தடவை மட்டும் இந்த மாதிரி சொல்லுப்பா, இந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான் முதல்வர் ஆக்குறோம் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த இடத்துலயும் அண்ணாமலை அவர்கள் நாங்க வந்து கண்டிப்பா உயிரை கொடுத்தாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து நாங்க முதல்வர் ஆக்குறோம்னு சொல்லிட்டாரு. அப்போ அதிமுக பாஜக கூட்டணி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு நம்ம கவனிக்கணும். அப்போ அதுக்கப்புறமும் கூட அண்ணாமலை அவர்களை கட்ட முறையா, அதாவது தாக்குறதானாலும் சரி, இல்ல பாஜகக்குள்ளார இருந்து தாக்குறதானாலும் சரி, இதுதான் நடந்துட்டு இருக்கே ஒழிய அண்ணாமலையை வந்து இருக்கக்கூடாது. இவங்க எந்த ஒரு விஷயத்துல ஜெல்லா இருக்காங்கன்னா, திமுகவை வீட்டுக்கு அனுப்புறதுல ஜெல்லா இருக்காங்களோ இல்லையோ, அண்ணாமலை அவர்கள் வளர விடக்கூடாதுங்கிற ஜெல்லா இருக்காங்களோன்ற மாதிரி தான் தொண்டர்களோட கருத்து. ஆனா இங்க ஒரு சமயம் அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு இந்த நேரத்துல, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதிமுக பாஜக கூட்டணி வந்து பயன்படுத்தி இருந்திருந்தேன்னா இன்னைக்கு பாலிடிக்ஸ வேற மாதிரி இருந்திருக்கும். இன்னைக்கு வந்து செங்கோட்டையன் அவர்கள் போயிருக்கிறாரு. செங்கோட்டையன் அவர்கள் வந்து நிறைய கருத்துக்கள் வரலாம். அதாவது அதிமுகவுக்குள்ள வந்து அவர் ஒரு பெரிய அந்த காலத்துல இருந்து வந்தவர், அது இதுன்னு எது சொன்னாலும் கூட விஜய் வீட்டுல போய் கதவை தட்டுற அளவுக்கு தான் இன்னைக்கு அதிமுக கட்சியோட நிலைமைன்ற மாதிரி. அவர் வேற பத்தாக்குறைக்கு வந்து அதிமுக முன்னாள் நிறைய அமைச்சர்கள் எல்லாம் வர்றாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இப்போ அவங்க போறாங்களோ இல்லையோ அது அவங்க தனிப்பட்ட விஷயம். ஆனா இங்க திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னு சொன்னதுக்காக நீங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்கன்னு தான் நிறைய தொண்டர்கள் இன்னைக்கு நீங்க கட்சி நடத்துறீங்க, எல்லாம் நடத்துறீங்க, ஒவ்வொரு கட்சியும் அவங்களுக்குன்னு ஒரு நிலைப்பாடு வச்சிருக்கோம் அவங்களோட கட்சி வளர்க்கறதுக்காக. இப்போ உதாரணமா விசிகே எடுத்தாலும் கூட விசிகே எங்க கட்சி தான் வசதி, எங்களோட கொள்கை அப்படின்னு சொல்றாங்க. எல்லாம் சின்ன சின்ன கட்சியே சொல்றாங்க. ஆனா பிஜேபி மட்டும் இங்க எந்த ஒரு தேசிய கட்சி அந்த அளவுக்கு ஒரு சப்போர்ட் இருக்கு. ஏன் நாங்க வந்து ஒரு கெத்தா இந்த இடத்துல வந்து காட்டுறதில்ல, முழு நேர பணியா அதிமுகவை பாதுகாக்கிறதுலயே இருக்கான்ற மாதிரி தான் இன்னைக்கு தொண்டர்கள் பேசிட்டு இருக்காங்க. அப்போ இந்த இடத்துல அண்ணாமலை அவர்கள் வந்து ஒன்னும் செய்ய முடியாது நான் வந்தானா, ஏன்னா இந்த இடத்துல வந்து சமரசம் பண்ண முடியாதோ, இங்க வந்து அவங்கள சமரசம் பண்ணும், இவங்கள சமரசம் பண்ணும், இது என்னோட எண்ணம் கிடையாது அப்படிங்கிறது தான் அண்ணாமலையோட நிலைப்பாடுங்கிறது தான் நான் இது பண்றேன். ஏன்னா அண்ணாமலை வந்து அதாவது மக்களுக்கு வந்து ஒரு தீர்வு கொடுக்கணும். இங்க வந்து இந்த கட்சி அந்த கட்சி வழக்க அதெல்லாம் கூட்டணிங்கிறதெல்லாம் தாண்டி மக்களுக்கு நாம என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னா மக்கள் நம்மளை கொண்டாடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவர்கிட்ட இருக்கு. அதுவும் ஆர்கானிக்கா வரணும். அவங்கள ஏமாத்தியோ ஏதாவது தேர்தல் வாக்குறுதி கொடுத்து ஏமாத்துறதோ அப்படியெல்லாம் இல்லை. நிரந்தர ஒரு தீர்வு நோக்கி தான் என்னோட பயணம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் அதுக்காக தான் வேலையை விட்டு வந்து மோடியோட ஈர்ப்புல வந்திருக்கிறாருன்னு நம்ம கவனிக்கணும். ஆனா இங்க அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எதுவுமே இல்லை. நிறைய பேர் இந்த மாதிரி நான் பேசினாலும் கூட நிறைய பேர் இது வந்து திமுகவுக்கு ஆதரவா இருக்கோ இந்த மாதிரி பேசுறதெல்லாம் நம்ம கவனிக்கலாம், கமெண்ட் செக்ஷன்ல வரலாம். ஆனா இங்க முழுக்க முழுக்க அது இல்லை. இது வந்து தேசம், தெய்வீகம், ஒரு நாடு நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம குரல் கொடுக்கிறோமே ஒழிய இங்க கிரவுண்ட் லெவல்ல என்ன நடந்துட்டு இருக்குங்கிறத அப்படியே கொண்டு சேர்த்துறது தான் எங்களோட கடமையே ஒழிய இங்க வந்து அவங்களுக்கு ஆதரவாவோ இவங்களுக்கு ஆதரவாவோ இல்லை. இன்னைக்கு நல்ல ஒரு ஆட்சி வரணும்னா, ஒரு மாற்றம் வரணும்னா அது அண்ணாமலையால மட்டும்தான் முடியும்னு தொண்டர்கள் நம்புறாங்க. அதை உங்க களத்துல எடுத்துட்டு வந்து சேர்த்துறது தான் நம்மளோட கடமை.
மனிதானி மகத்தானவன், மனிதானி மகத்தானவன், மனிதானி மகத்தானவன்.